ஸோ இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை, அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகள்ல ஒண்ணுதான் பழமுதிர்சோலை. பழமுதிர்சோலை போறதுக்கு முன்னாடி ராக்காயி அம்மனை வந்து கும்பிட வந்திருக்கோம்.
வீடுனா வீட்டில் கட்டணும், தொழில் பண்ணுறோம்னா அந்த இடத்துல கட்டணும்.
வெயில் கொளுத்துதுங்க. ராக்காயி அம்மனை கும்பிட்டுட்டு வந்துட்டோம். நீங்க எங்க இருந்து வரீங்க?
புறம் கவராகிற மாதிரி எடுங்க.
ஆ எடுக்கிறேன் எடுக்கிறேன். வணக்கம் மக்களே, welcome to Pournami channel. So இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை, அதாவது முருகனுடைய அறுபடை வீடுகள்ல ஒண்ணுதான் பழமுதிர்சோலை. madurai யிலேயே வந்து ரெண்டு அறுபடை வீடு வந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்க. ஒண்ணு வந்து திருப்பரங்குன்றம், இன்னொன்னு வந்து பழமுதிர்சோலை. நம்ம இன்னைக்கு போறது வந்து பழமுதிர்சோலை. இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க பழமுதிர்சோலை போறோம். ஸோ எங்களோட சேர்ந்து நீங்களும் பாருங்க, அந்த பாதையெல்லாம் எப்படி இருக்கு, அங்க கோயில் எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் காமிக்கிறோம். Welcome.
Pazhamudhir Solai வந்து madurai யிலேருந்து இருபத்தி நாலு கிலோமீட்டரில் இருக்குங்க. அழகர் கோயில் ரோட்டில் தான் நம்ம போகணும். ஆக்சுவலாக அழகர் கோயில் போய் அதுக்கு மேலே தான் வந்து பழமுதிர்சோலை இருக்குது. நீங்கள் ட்ரெயினில் வரதா பிளான் பண்ணால் madurai ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி அங்கேருந்து ஒரு டாக்ஸியோ இல்லை பஸ்ஸோ எடுத்து நீங்கள் வந்து வரலாங்க. ஸோ பஸ்ஸு வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக அவைலபிலிட்டி இருக்குது. டாக்ஸினா ஒரு நானூறுலேருந்து ஐநூறுரூபா கேட்பாங்க, டுவெண்ட்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸுங்க. இது தாங்க அழகர் கோயிலுடைய அந்த ஆர்ச்சு. ஸோ நம்ம அதுக்குள்ளே வந்துட்டுருக்கோம். உள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டம் ஓரளவுக்கு நிறையவே இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் போன டைம் வந்து பார்த்திங்கன்னா madurai சித்திரை திருவிழா நடந்த டைம். அழகர் வந்து கிளம்பி ரெடியாக இருந்தார். அவர் வந்து ரெண்டு மணிக்கு மேலே வந்து madurai க்கு கிளம்புவார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்கள் வந்து அதை அப்படியே அந்த கூட்டத்தெல்லாம் பார்த்துட்டு அப்படியே மேலே போய் பழமுதிர்ச்சோலையில் போய் சாமி கும்பிட்றதுக்காக போயிட்டு இருந்தோம். அழகர் கோயிலுக்கு மட்டும் போகிறதா இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் நம்ம வந்து மேலே போகணும் பழமுதிர்ச்சோலைக்கு அப்படின்னா வெஹிக்கிளுக்கு சார்ஜஸ் பண்ணுவாங்க. டூ வீலர்னால் பதினஞ்சு ரூபா, கார்னால் ஐம்பது ரூபா, அண்ட் வேன்னா நூறுரூபா, அப்புறமா கொஞ்சம் மினி பஸ்ஸு பஸ்ஸுக்கெலாம் வந்து இரநூறுபா சார்ஜஸ் பண்ணாங்க. போகிற வழியில் கீழேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பார்க் இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. கிட்ஸுக்கு விளையாடுற மாதிரி இருந்துச்சு. பட் எங்களுக்கு டைம் இல்லாதனால உள்ளுக்கு ரொம்ப போக முடியல. ஸோ அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். நிறைய பேர் வந்து கீழே இருந்து பாத யாத்திரையாக அப்படியே நடந்தே வந்தாங்கங்க. ரொம்ப ஒன்றும் டிஸ்டன்ஸ் இல்லை. பட் வெயில் ரொம்ப அதிகமாக இருந்தனால நம்மளால் நடக்க முடியாது. நல்ல நிழலாக இருந்துச்சுன்னா ஜாலியாக பேசிகிட்டே போகலாங்க.
போகிற வழியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய மலைகள் செடிகளாக தான் இருந்துச்சு. அண்ட் இந்த சைடில் பார்த்திங்க அப்படின்னா நிறைய குரங்கு, ரொம்பவே ஆசையாக இருந்துச்சுங்க. அப்படியே அவங்களோட கொஞ்சம் விளையாண்டுட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது போடலான்ட்டு அப்படியே வண்டியை நிறுத்தினோங்க.
இந்த இவன் நிற்க, இவனுக்கு ஒன்று போடு.
இன்னொன்று போடுறியா?
பெரிய இவனால இருப்பான்.
லைட்டாக துற. நான் அப்படி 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 போதும். புரியுதா?
ரெண்டு பேர் வந்து அழகாக ப்ரெட்டை வாங்கிட்டு போய் சாப்பிட்டாங்கங்க. ஆனால் என்ன ஒன்று, அவங்களே சாப்பிட்டாங்க, யாருக்கும் ஷேர் பண்ணவே இல்லைங்க. தனியாக உட்காந்து அதுக்கு வாட்டுக்கு சாப்பிட்டுட்ருக்குங்க. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ப்ரெட்டை மொத்தமாக வாங்கி யாருக்கும் கொடுக்காம தனியாக ஒளிச்சு வச்சு சாப்பிட்டுட்ருக்காங்க.
உனக்கு கிடையாது.
பழமுதிர்சோலை கோவில் வந்துருச்சுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் தள்ளி காரை நிறுத்திட்டு அப்புறம் அதுக்கும் மேலே கொஞ்சம் தூரம் நடந்து போனோம்னா rakachi Amman Kovil இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போயிட்டு அங்கே தீர்த்தம் இருக்கும். ஸோ தீர்த்தத்தை வந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு தலையிலெல்லாம் தெளிச்சுட்டு அப்புறமா அங்கே அம்மனை கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து முருகரை கும்பிடலான்னு முடிவு பண்ணோம். கோவிலில் கூட்டம் அதிகமாக இருந்தனால கொஞ்சம் தூரம் தள்ளி தான் போய் நம்ம வந்து கார் பார்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதாவது கிட்டத்தட்ட rakachi Amman Kovil பக்கத்தில் போய் தான் நிறுத்தினோங்க காரை.
நம்ம வந்து பழமுதிர்சோலை போகிறதுக்கு முன்னாடி ராக்காயி அம்மனை வந்து கும்பிட வந்திருக்கோம். பழமுதிர்ச்சோலைக்கும் மேலே தான் ராக்காயி அம்மன் கோவில் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் அங்கே தான் போக போகிறோம், வாங்க.
மேலே கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி போகிற மாதிரி தான் இருந்துச்சுங்க அம்மனை கும்பிடுறதுக்கு.
ஏய் ஏய் எட்டு செங்கல்பட்டு, madurai, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், ஆற்காடு, சவுத் ஆற்காடு, எப்ப மஸ் வரைக்கும் பார்த்த வேண்டாம். நானு அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு. என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா. ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
இங்க பாரு, டேய் ஒண்ணு வச்சு சாப்பிடுற ஃபர்ஸ்ட். ஆவா
ஸ்டெப்ஸில் போகிற வழியிலலாம் நிறைய குரங்குங்க. ஆஞ்சநேயருக்கு வந்து பொறி வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க எல்லாரும். பொரியை வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அங்கே இருக்கிற குரங்குலாம் ரொம்ப கோவக்கார குரங்கா இருக்குங்க. குடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன் பிடுங்கி சாப்பிட்றது கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சுங்க. ஏதாவது கம்பு கையில் வச்சிட்டோன்னா பயம் இல்லாமல் போகலாம். இல்லைன்னா கையில் என்ன இருந்தாலும் அப்படியே வாலண்டராக வந்து பிடுங்கிருதுங்க. இப்படி ஒன்று ஒன்றா வாங்கி வாங்கி சிந்தி வேஸ்ட் பண்ணுறியே, ஒன்றையாவது உருப்படியாக தின்றுருக்கியான்னு திட்டுனா அது கோவம் வந்துடுச்சுங்க.
தாங்க முடியலையேடா.
rakachi Amman Kovil இதுதாங்க. ஸோ இங்கே வந்து நூபுர கங்கை தீர்த்தம் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதுக்குரிய வரலாறு என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. இந்த நூபுர கங்கை தீர்த்தம் வந்து ஆக்சுவலாக சொர்க்கத்திலிருந்து கோயில் மலை உச்சிக்கு வர்றதா நம்பப்படுதுங்க. இது எப்படி இப்படி வற்றாமல் வருது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எவ்வளவோ ரிசர்ச் பண்ணியும் இது எங்கேருந்து வருதுன்றதை இன்னும் கண்டுபிடிக்கவே முடியலையாங்க. இந்த தீர்த்தம் ரொம்ப விசேஷமானதுன்றனால அதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக ஒரு லிட்டரு ரெண்டு லிட்டருன்னு சொல்லி கேனெல்லாம் விற்றுட்ருக்காங்க. ஸோ இந்த கேனை வாங்கிட்டு போய் நம்ம அந்த தீர்த்தத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாங்க. பிரம்மதேவன் வந்து விஷ்ணுவுடைய பாதத்தை எப்படியாவது தரிசிக்கணுன்றதுக்காக முப்பத்தி ஆறாயிரம் வருஷம் வந்து கடும் தவம் புரிஞ்சிருக்காருங்க. பிரம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க கையில் இருக்கக்கூடிய அந்த கமண்டலத்தில் இருக்கக்கூடிய புனிதமான கங்கை நீரால் பெருமாளுடைய பாதத்தை கங்கை நீரால் அபிஷேகம் பண்ணுறாங்கங்க. அப்படி பிரம்மலோகத்தில் பெருமாளுடைய கால்கள் அபிஷேகம் பண்ணுறப்ப அவர் அவருடைய காலில் வந்து நூபுரம் அப்படின்ற ஒரு சலங்கையை அணிஞ்சிருந்திருக்காருங்க. அந்த சலங்கையில கங்கை நீரினுடைய துளிகள் இருந்ததாகவும், திரும்ப வாமன அவதாரத்துல விண்ணுலகத்துல இருக்கிற காலை மண்ணுலகத்துக்கு வைக்கும்போது நூபுரம்னு சொல்லக்கூடிய சலங்கையிலிருந்து கங்கை நீர் வந்து மண்ணுலகத்துக்கு வந்ததாகவும் சொல்றாங்க. நூபுரத்திலிருந்து கங்கை வந்தனால இது நூபுர கங்கை தீர்த்தம்னு சொல்றாங்க. அப்ப இருந்து இப்போ வரைக்கும் பெருமாளுடைய திருவடிகளிலிருந்து பெருகி வர்ற புனித நதியா இதை நம்ம வந்து கருதுறோங்க. இன்னொரு விதமா எப்படி சொல்றாங்க அப்படின்னா, கணுக்கால் அப்படின்றதுக்கு சமஸ்கிருதத்துல நூபுரம் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு. பெருமாளுடைய கணுக்கால் வழியா இந்த கங்கை நீர் வர்றனால இது வந்து நூபுர கங்கை நீருன்னு இன்னொரு விதமா சொல்றாங்கங்க. நூபுர கங்கை தீர்த்த கரையில இருக்கக்கூடிய பெண் காவல் தெய்வம் தான் நம்மளுடைய ராக்காயி அம்மன். ராக்காயி அம்மனை அமாவாசையோட வந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப நன்மை இருக்கும்னு சொல்றாங்க. அமாவாசையோட நம்ம இந்த நீர்ல வந்து வழிபட்டு அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா முன்னோர்களுடைய சாபங்கள்லாம் வந்து தீந்துரும்னு சொல்றாங்க. இந்த தீர்த்தத்துல இரும்பு சத்தும் தாமிர சத்தும் அதிகமா இருக்கிறதாக ஆராய்ச்சியில சொல்லியிருக்காங்கங்க.
அப்புறமா இந்த சைடில் ஒரு கடையில் வந்து கண்திருஷ்டிக்காக சில விஷயங்கள்லாம் வச்சுருந்தாங்க. அது என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதை பற்றி அவங்களே சொல்கிறாங்க பாருங்களேன்.
கட்ட முடியாது. வீடுனா வீட்டுல கட்டணும், தொழில் பண்றோம்னா அந்த இடத்துல கட்டணும். உள்ள ஒன்பது மணி இருக்கும், செந்தாமரை மணி. அது இருக்கிற இடங்கள்ல நெகட்டிவான எண்ணங்களே உருவாகாது. இது பெருமாளோட மாவுல மட்டும் மாலையா தொங்கக்கூடியது. வீடுனா வீட்டுல கட்டணும், தொழில் பண்றோம்னா அந்த இடத்துல கட்டணும்.
இது
அது வந்து ராகு பகவானுக்கு உகந்தது.
இந்த ப்ளூ கலரா?
Blue colour. வண்டி வாகனத்துல போட்டுக்கிட்டாவா கட்டினா விபத்து நடக்காது, போகாரிய வெற்றி ஆகும். பச்சை வந்து பச்சை பச்சை வந்து பூஜை கல்லா பணம்லாம் கூடிய இடம், எங்க வேணாலும் வச்சுக்கலாம். வீண் விரயங்கள் உண்டாகாது, பணம் அதிகமாகும், வீடு லட்சுமி கடாட்சமாகும். இது இந்த அம்மன் கோயில மட்டுமே கொடுக்குறது. மற்ற கோயில் போனீங்கன்னாலும் பார்க்க முடியாது.
இந்த ராக்காயம்மன் கோயிலோட பத்தி ஏதாவது சொல்லுங்க.
அந்த ராக்காயம்மன் பேச்சியம்மன்றது அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே. இவங்க ரெண்டு பேருமே வனதேவதை. பெருமாளோட தங்கையை வந்து பாவிக்கக்கூடியவங்க. அந்த காட்டையும் அந்த காலுக்கு கீழே ஓடுற கங்கையும் காவாக்கக்கூடியவங்க. காசியும் இதுவும் ஒண்ணுதான். இது தென்னாட்டு கங்கையா போய் பாவிக்கக்கூடியது. அங்க விசாலாட்சின்னா இங்க rakachi, ரெண்டும் ஒண்ணுதான். இங்க வந்து குளிச்சோம்னாவே நம்மளுக்கு பிடிச்ச பாவங்கள் எல்லாமே விலகிடும். இந்த நீர் வந்து இந்த தீர்த்தம் வந்து எங்க இருந்து வருதுன்னு யாருக்குமே தெரியாது. அம்மனோட பாதத்துல இருந்து வெளியே இருக்கிறது மட்டும்தான் மற்றவங்களுக்கு தெரியும். பட் உற்பத்தி ஆகக்கூடிய இடங்கள் யாருக்குமே தெரியாது. இது ஒரு காலத்துல நின்றது கிடையாது.
Thank you.
வாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த தீர்த்தத்துக்கு நோய்களை தீர்க்கிற சக்தி இருக்குன்னு சொல்கிறாங்க. சோலைமலையில் இருக்கக்கூடிய அழகரோட அடிகளை வருடி கொண்டு ஏரிகளில் கலந்து வயலில் பாயிற இந்த நீர், அப்புறம் ஆற்றில் கலந்து ஆற்று நீர்னால உண்டாகிற அந்த தானியங்கள் ரொம்ப ருசியாக இருக்கிறனால இதுக்கு தேனாறுன்னு இன்னொரு பேரும் இருக்குதாங்க. அழகரை வந்து நீராட்டுறதுக்கு நூபுரகங்கை தீர்த்தம் கொண்டு தான் நீராட்டுவாங்களாங்க. அழகருடைய திருமேனி வந்து அவரஞ்சி அப்படின்ற ஒரு அரிய வகை தங்கத்தினால ஆயிருக்கிறனால மற்ற தண்ணியால் வந்து நம்ம நீராடும் போது அழகருடைய அந்த உருவம் வந்து கருத்துடுன்றதுனால நூபுரகங்கை தீர்த்தத்தினால மட்டுமே நீராட்டுறாங்கங்க. கூட்டம் ரொம்ப இருந்தனால அந்த தீர்த்தம் இருந்த இடத்துக்குள்ளே நாங்கள் இறங்காமல் டைரெக்டாக சாமி பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த தீர்த்தத்தை வந்து ஒரு போலீஸ் அண்ணா கிட்ட வாங்கி நாங்கள் தெளிச்சுக்கிட்டோம். என்னம்மா ரொம்ப கம்மியாக தெளிக்கிறீங்க, நல்லா குளிர தெளிங்கன்னு சொல்லி நல்லா நிறையா தீர்த்தத்தை எடுத்து அவங்களே தெளிச்சு விட்டாங்கங்க.
ராக்காயம்மனை கும்பிட்டுட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம திரும்ப பழமுதிர்சோலை போய் முருகனை கும்பிட போறோம்.
இந்த வீடியோவே ரொம்ப லென்த்தியாக வந்துட்டனால நம்ம பழமுதிர்சோலையில் போய் சாமி கும்பிட்டதை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்கள் எல்லாரும் சந்திக்கிறேன். நன்றி. Let's bye from Mathi. Bye, take care.